இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 9 வசனம் 22. இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள். பிரியமானவர்களே, இயேசு மகளே என்று அன்போடு அழைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பலவீனத்தோடு பலவிதமான நெருக்கம், தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று ஒரு பக்கம் எல்லாவற்றையும் இழந்தது, இன்னொரு பக்கம் சரீரத்துல 12 வருடமான பலவீனம், திடன் இல்லாம பலன் இல்லாம சோர்ந்து போய் கவலையோடு 12 வருடமா இந்த வியாதியை சுமந்து கொண்டிருந்த இந்த ஸ்திரீயானவள், எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு அதிசயத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி போராடி கண்ணீரோடு ஏசப்பாவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை வந்து தொடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அழகாக எழுதப்பட்டிருக்கிறது 21வது வசனத்தில், நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார். பிரியமானவர்களை, விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தினால நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இயேசு என்னுடைய வாழ்க்கையில நான் 12 வருடமாய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த என்னுடைய பலவீனங்களை மாற்றுவார் என்ற விசுவாசம் அவளுக்குள்ளாக இருந்தது. விசுவாசத்தோடு வந்து தொட்டால் பிரியமானவர்களே, வல்லமை புறப்பட்டது, அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். அவளுடைய வாழ்க்கையில 12 வருடமாய் அவள் பட்ட பாடுகள், பலவீனங்கள், நெருக்கங்கள் எல்லாம் மாறியது. பிரியமானவர்களை, உங்க வாழ்க்கையிலும் நீங்க கவலையோடு இருக்கிறீங்க, கண்ணீரோடு இருக்கிறீங்க, திடனற்று இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், மகளே திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உன்னுடைய வாழ்க்கையில நான் அற்புதத்தை செய்ய போகிறேன், அதிசயத்தை செய்ய போகிறேன், உன் பலவீனங்கள் எல்லாம் நான் நீக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில குடும்ப பிரச்சனைகள், சில சோர்வுகள், சில அசதிகள், ஏதோ ஒரு சூழ்நிலை, திடனற்று இருக்கிறீங்க. ஏசப்பா சொல்லுகிறார், மகளே நீ திடன் கொள், நான் கூட இருக்கிறேன், நான் அற்புதத்தை செய்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நேரம் முதலே அந்த ஸ்திரீயானவள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டது போல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. விசுவாசத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பல வருடங்களாக பலவீனம், போராட்டம், பிரச்சனைப்பா, திடனற்று இருக்கிறாங்கப்பா, போயிருக்கிறாங்கப்பா. மகளே திடன்கொள் என்று சொல்லுகிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பலவீனங்கள் மாறட்டும். சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீன கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. பலவீனங்கள் எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. வியாதிகளை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. அற்புத சுகத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்காக ஆண்டவரை ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. விசேஷித்த ஞானத்தால் கர்த்தர் நிரப்புவீராக. கர்த்தாவே ஏசப்பா, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பத்தின் கனியை கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை தாங்கப்பா. ஏசப்பா, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா. எல்லா கடன் பாரங்கள் மாறட்டும். தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.